ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. 2025ஆம் ஆண்டு அற்புதமாக பிறக்கப் போகிறது. இந்த 2025 ஆண்டு உங்களுக்கு என்ன செய்யும்? மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். எடுத்த உடனே சொல்லிடலாம், ஏழரை சனி முடியுதுங்க. வயதுக்கு தகுந்தவாறு பல தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இனிமேல் நடக்கும். சிறு வயதில், பாலிய வயசில் உள்ளவருக்காக பாருங்களேன், 20 30, அதாவது 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ளவர்களுக்கு பூராமே கடுமையான பலன்கள் வந்திருக்குமுங்க. அது 28 வயசு அனுசரித்து கூட சொல்லலாம். 30 வயதுக்குள்ளே வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பூரா எல்லாத்துலேயும் தடைங்க. தொழில் அமையும், அமைய விட்டு அதில் வந்து இழுபறி நிலை, திருமண அமைப்புகள் தள்ளி போகிறது, திருமண ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம போகிறது, இப்படி விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிற அமைப்பு எல்லாம் இனிமேல் சுத்தமாக சூரியனை கண்ட பனி போல் விலக போகுதுங்க. கண்டிப்பான முறையில் ஏப்ரல் மாதம் அது அந்த அமைப்பு. எதிலும் முன்னேற்றம், இனிமே எங்கு முன்னேற்றம் எதிலும் முன்னேற்றம் உறுதியாக சொல்லிடலாம். வேலை தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. வாகன அமைப்பு வாங்கக்கூடிய எண்ணங்கள் உள்ளவர்களுக்கு அது சித்தியாகும். வீடு கட்டுற அமைப்பு அதுவும் வரும். வீடு வாங்கும் யோகமும் இருக்குது. மொத்தத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு வந்து மகர ராசிக்கு ஒரு பொற்காலமே சொல்லிடலாம். மே மாதம் தொழில்கள் மேற்கொண்டு லாபமாக இருக்கும். புதிய தொழில் வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழிலில் திருப்தியான அமைப்பு இருக்கும். வருமானங்கள் சிறக்கும். ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா முயற்சி சிறக்கும். சகல விதத்திலும் முன்னேற்றமான காலம். தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மொத்தத்தில் அதான் சொல்லிட்டேனே, மகர ராசிக்கு ஒரு பொற்காலமான காலம் அப்படின்னு நம்ம நிச்சயம் சொல்லிடலாம். குலதெய்வ வழிபாடு இது வரைக்குமே உங்களுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அந்த வாய்ப்புகள் வந்து இனிமே வரும். வருடம் ஒரு முறையாவது கண்டிப்பாக உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு போய்க்கிறணும். இஷ்ட தெய்வங்கள் வழிபடணும். தினசரியே குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நம்ம மனசில் எண்ணிக்கொண்டே நம்ம செயலை தொடங்கினால் வெற்றியான அமைப்பு தான் உண்டு. சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க. கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, திருமணங்கள், திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியம் ஏன் கிடைக்கல, ஆண் வாரிசு உண்டா, செய்தொழில் எப்படி இருக்கும், என்ன தொழில் செய்யலாம், எந்த படிப்பை படிக்கலாம், எது நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து தீர்க்கமாக தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சேனலை வந்து மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டுறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா தானே எனக்கு ஆர்வம் வரும், அடுத்தடுத்து அதனுடைய நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதக பலன்களுக்கு எனது வாட்ஸ்அப்புக்கு வாங்க, தெளிவாக பதில் சொல்கிறேன். இந்த ஏழரை சனி நீங்கியதால் மகர ராசி ஒரு புத்துணர்ச்சி பெறுவீர்கள் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.